அஞ்சு கிராமம் அருகே லட்சுமிபுரம் சங்கரலிங்கபுரம் ஊர் நல சங்கம் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டு இளவட்ட கல்லை தூக்கி கலக்கினர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் அருகே லட்சுமிபுரம் சங்கரலிங்கபுரம் ஊர் நல சங்கம் சார்பில் பொங்கல் விழா கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் பல விளையாட்டுப் போட்டிகள், கோலப்போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, நடனப் போட்டி, ஓவியப் போட்டிகள் நடைபெற்றது. கிராமத்து பாரம்பரிய விளையாட்டான இளவட்டக்கல் தூக்கு போட்டியில் ஆண்களும் பெண்களும் போட்டி போட்டு கலந்து கொண்டு இருபத்தைந்து கிலோ, நாற்பது கிலோ, எண்பது கிலோ, நூறு கிலோ இளவட்டக்கல்களை தூக்கி அசத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் அஞ்சு கிராமம் பேரூராட்சி கவுன்சிலர் வீடியோ குமார் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இணைந்து வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.